அங்க வந்து உட்காந்துக்காரு, அவரை பாருங்க. அப்புறம் அவர் அடிப்பா இருக்கும். அங்க பாருங்க, ஒருத்தர் வந்து இருக்காரு, அவரை பாருங்க. அவரை ஆமா ஆமா, என்னடா எனக்கு கண்ணு தெரியல, எனக்கு கேட்பேன். ஓகே, பாரு எப்படி இது கட்டி கொடுத்தாங்க.
எடுக்கிறாங்களா?
முகம் பார்த்து தள்ளி வைங்க, தள்ளி பிடிங்க. அவரை பாருங்க.
யாருக்கிட்ட இருக்குது கேளுப்பா. அப்படியே வச்சிருப்பா.
இன்று வந்திருக்கின்ற தலைவரின் ரசிகர்கள் அனைவரும் இருந்து உணவருந்தி பிறருக்கும் நாம் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இசை பிரியர்கள், மேடை வாழ் இசைக்கலைஞர்களை தொடர்ந்து வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற திரு மாம்பலம் சிவாஜி ரவி அவர்கள் இதயவேந்தன் சிவாஜி மன்றத்தின் அழைப்பின் பேரிலே இங்கே வந்திருக்கின்றார். மற்றும் நம்முடைய எத்தனை வயதானாலும் நம்மையெல்லாம் மறக்காமல் இருக்கின்ற சேப்பாக்கம் தொகுதியில் சட்டமன்றத்திற்காக போட்டியிட்ட நம்முடைய மன்றத்தின் முன்னாள் தென் சென்னை மாவட்ட தலைவராகவும் பல்வேறு பொறுப்புகளில் இருந்து தலைவருக்காக அரசு பதவியே துறந்தார். அப்படிப்பட்ட திரு கு கொண்டல்தாசன் அவர்களையும் இன்னும் பல திருவள்ளூர் மாவட்ட தலைவர் ஐ தாயுமானவன் முதன் முதலில் ஒரு பேனர்ல வந்து வித்தியாசமான வாசகம் போட்டார், மறக்க முடியுமா உங்களை, மாற்ற முடியுமா எங்களைன்னு. அதை முத முதல்ல அடித்தவரே தாயுமானவன் தான். பூந்தமல்லியில தலைவர் இறந்த அந்த வருஷம் உடனே அடிச்சவர் அவர். அவரையும் மற்றும் சிவாஜிக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பேன் என்று சொல்லிக்கொண்டு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற திரு ராம பி ஜெயக்குமார், தொடர்ந்து எங்களுடன் நட்புறவில் இருந்து கொண்டிருக்கின்ற தேசிய திலகம் சிவாஜி மன்றத்தை கொளத்தூர் பகுதியில் நடத்தி கொண்டிருக்கின்ற திரு எம் வாசு அவர்களையும் அவரை சார்ந்தவர்களையும் வருக வருக என்று அழைக்கின்றேன். ஆனால் நம்ம சூளை பகுதியில் இருக்கிற ஏழுமலை அவரு, பாப்பா ஏழுமலை எங்க அவரு? பாப்பா பாப்பா ஏழுமலை அவர்கள் தொடர்ந்து ஐம்பது முறை ஐம்பது முறை இந்த அன்னதானத்துக்கு நன்கொடை அளித்திருக்கின்றார். இன்னும் ஒரு ஐம்பது முறை கொடுப்பார். அந்த அளவுக்கு வெயிட்டாக தான் வருவார். வெயிட்டாக இருந்தால் மாத்திரம் போறாது, மனசும் வெயிட்டாக இருக்கணும். அந்த செயலில் காமிச்சிருக்காரு. அவர் நடுவில் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். மீண்டும் நல்லபடியாக உடல்நிலை தேறி வந்து நற்செயல்கள் ஆற்றும்படி இந்த பட்டாபிராம் பகுதியிலே தணிகாச்சலத்திற்கு உறுதுணையாக இருக்கின்ற திரு அமித் பாபு அவர்களையும் திரு தாமோதரன் அவர்களையும் இன்னும் பன்னெடுங்காலம் எங்களுடைய தணிகாச்சலம் அவர்களுக்கு நீங்கள் உறுதுணையாக இருந்து தலைவரின் பெயரில் மற்றவங்கெல்லாம் எதையாவது எதிர்பார்த்து தான் செய்வாங்க. அது எவனா இருந்தாலும் சரி, இனிமே இதுவரைக்கும் இருந்தவனா இருந்தாலும் சரி, இனிமே வரப்போறவனா இருந்தாலும் சரி, எதையாவது எதிர்பார்த்து தான். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அது ஓட்டா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, சிவாஜி ரசிகன் ஒருத்தன் மட்டும்தான் சொத்தை வித்து செலவு பண்ணி செலவு பண்ற ஒரே ரசிகன், ஒரே தொண்டன் sivaji rasigan மட்டும்தான். மற்றவெல்லாம் அரசியல் லாபத்துக்காக, ஓட்டுக்காக, பணத்துக்காக, பதவிக்காக செய்யறவங்க. sivaji rasigan மட்டும்தான். இது ஆண்டவன் கட்டளை, அரச கட்டளை அல்ல.
சிவாஜியின்பால் அன்பும் பாசமும் தன் உயிரையும் வைத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு சிவாஜி ரசிகர்களே, என் அன்புக்குரிய அருமை அண்ணன் விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற சிவாஜியின்பால் பற்றி கொண்டு அவருடைய பாடல்களை மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் நான்கு வாரம் என்று சொன்னால் அந்த நான்கு வாரங்களிலும் இசை நிகழ்ச்சியின் மூலம் இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் இசை நிகழ்ச்சிகளை நடத்தி வறுமையில் வாடிக்கொண்டிருக்கின்ற அந்த இள இசை அமைப்பாளர்களை, பாடகர்களை வாழ்வித்துக் கொண்டிருக்கும் தெய்வ பிறவி மாம்பழம் சிவாஜி ரசி ரவி அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே பேசிய அமீர் பாபு அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு அண்ணன் சிவாஜி அவர்களை மிக பெருமையாக வாழ்த்தி அவர் பாதையில் செல்கின்ற நாங்களெல்லாம் என்ன கண்டோம் என்கின்ற ஆதகத்தை அவர் தன்னுடைய உரையின் மூலமாக இன்றைய தினம் வெளிப்படுத்தியிருக்கின்றார்.
சிவாஜியின் மூலம் எந்த ஆதாயத்தையும் நாங்கள் அடையவில்லை. தன்னுடைய வாழ்க்கையும் வாழ்வாதாரத்தையும் வேலையும் இழந்து இன்றைக்கு வரைக்கும் எழுபத்தி ஏழு வயது நடக்கின்ற நான் மிக மிக திடமாக கம்பீரமாக எந்த கஷ்டமும் இல்லாமல் ஏழ்மையை பார்க்காமல் நான் இருக்கின்றேன் என்று சொன்னால் எனக்கு கொடுத்த ஆசீர்வாதம் வரப்பிரசாதம் அண்ணன் சிவாஜி என்பதை நான் இந்த நேரத்திலே நினைவுகூர கடமைப்பட்டிருக்கின்றேன். அண்ணன் அவர்கள் துவக்கிய தமிழக முன்னேற்ற முன்னணியில் அரசு வேலையை இழந்த நான் இன்றைக்கு வரைக்கும் எனக்கு வேலை இல்லை, வேலை செய்யவும் தெரியாது. இன்றைக்கு வரைக்கும் அரசியல் பணிதான் செய்து கொண்டு வருகின்றேன். அவர் காட்டிய அடையாளம் காட்டிய பெருந்தலைவர் காமராஜரை பின்பற்றி கொண்டு வந்திருக்கின்றேன். அந்த இரு தெய்வங்கள் தான் என்னையும் என் குடும்பத்தையும் உங்களையும் வாழ்த்திக் கொண்டிருக்கின்றேன் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த பட்டாபிராம் என்பது சாதாரண பெயர் அல்ல. இங்கே பால் பாண்டியன் என்கின்ற மிகப்பெரிய அண்ணன் சிவாஜியின் வலதுகரம் இங்கே இருந்தார். பாபு போன்றவர்கள் எல்லாம் அவர் வளர்த்தார். அவர்களுடைய அடையாளமாக பாபு அவர்கள் நான்கு முறை அவர் பாய் என்று சொல்வதை விட, அமீர் பாபு பாய் என்று சொல்வதை விட காங்கிரசின் தோழன் சிவாஜியின் ரசிகன் என்பதை சொல்லித்தான் இங்கே நான்கு முறை அவர் கவுன்சிலராக பொறுப்பேற்றிருக்கின்றார் என்று சொன்னார். அந்த பால் பாண்டியன் அவர்கள் இங்கே பெருந்தலைவர் காமராஜரை சிலையை நிறுவினார். அண்ணன் சிவாஜி அவர்கள் திறந்து வைத்தார். அந்த நிகழ்ச்சியில் எல்லாம் நாங்கள் சிறு பிள்ளையாக இருக்கின்ற பொழுது அவரோடு நாங்கள் கலந்து கொண்டு இந்த பட்டாபுரம் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இருக்கின்றோம். ஆகவே அண்ணன் சிவாஜி அவர்கள் காமராஜரை அடையாளம் காட்டினார். கா சிவாஜி அவர்கள் லட்சக்கணக்கான தொண்டர்களை ஒருங்கிணைத்து சென்றார். ஆனால் காங்கிரஸ் எங்களையும் அண்ணன் சிவாஜியும் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. பயன்படுத்தி இருந்தால் இன்றைக்கு மாற்று அரசியலை பற்றி இன்றைக்கு பேசுகிறார்களே அந்த தலைவன் அண்ணன் சிவாஜி தான். ஆனால் மறந்துவிட்ட காங்கிரஸ் இன்றைக்கு கீழே பது பதுகாலத்திலே போய்கொண்டிருக்கின்றது. ஆனால் இனியேமாலும் காங்கிரஸ் தொண்டர்களை அந்த காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் சிவாஜி ரசிகர்களை அரவணைத்து செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பினை உருவாக்கி தந்த இந்த பகுதியுடைய அருமை தோழர் அவரை பற்றி சொன்னார்கள். நான் சாந்தி தேட்டரிலே இருக்கின்ற பொழுது சிந்தாரிப்பேட்டை உயர்நிலைப் பள்ளியிலே படித்துக் கொண்டிருப்பேன்.
படிப்பு பள்ளி பள்ளிக்கூடத்துக்கு போனதில்லை. ஆனால் சாந்தி தியேட்டரிலே இருபத்தி நாலு மணி நேரம் அங்கு ஒரு கூட்டம் இருக்கும். அந்த கூட்டத்திலே நான் வழிநடத்தி சென்றிருப்பேன். அப்பொழுதுதான் தணிகாசலம் இந்து ஹைஸ்கூலிலே படிக்கின்றபடி படிப்பை விட்டு அவர் அந்த சாந்தி தியேட்டரிலே அந்த கும்பலிலே கலந்து கொண்டு இன்றைய வரைக்கும் மன்னன் சிவாஜியின் கொடை பாடுகிறார் என்று சொன்னால் அதுதான் உண்மையான சிவாஜி ரசிகர்கள். சிவாஜியால் பணம் அடைந்தவர்கள், பதவி அடைந்தவர்கள், எம்பி ஆனவர்கள் அவர்களும் மறந்து விட்டார்கள். ஆனால் எந்த பதவியும் அனுபவிக்காமல் பணத்தையும் சுகத்தையும் சொத்துகளையும் இழந்து இன்றைக்கு நடுவீதியிலே நிற்கின்றனெல்லாம் சிவாஜியின் புகழை பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அதில் தப்பித்தவறி என்னை போன்ற சிவாஜி ரசிகரை அழைத்து செல்வதற்கு அண்ணன் மேலே இருந்து சிவாஜி ரவியை ஆதரவு அளித்து நீ போய் இந்த தொண்டர்களை காப்பாற்றி என்னை அனுப்பியிருக்கின்றார் என்று நான் நினைத்து என்னுடைய உரையை முடிக்கின்றேன். வாழ்க வளமுடன் என்று கூறி என்னுடைய உரை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஜெயஹிந்த்.
பாசம் என்பது மூன்றெழுத்து, வேஷம் என்பது மூன்றெழுத்து, பகல் என்பது மூன்றெழுத்து, பக்தி என்பது மூன்றெழுத்து. இந்த இந்த மூன்றெழுத்துக்களுக்கு ஒரு முக்கிய காரணம் சிவாஜி என்ற மூன்றெழுத்து ஒரே காரணம். அந்த சிவாஜி என்ற மூன்றெழுத்துக்கு நம்ம மக்களுக்கு தேவையான உணவை அளிக்க வேண்டும் என்ற உணவு என்ற மூன்றெழுத்தை இப்பொழுது நாம் அளிக்க இருக்கிறோம். ஏனென்றால் அவர் எங்கள் தங்க ராஜா, எங்க ஊர் ராஜா, ரோஜாவின் ராஜா, வெள்ளை ரோஜா, திரையுலக ராஜா. அந்த ஒரே காரணத்தால் யாரா இருந்தாலும் சரி, எத்தனை நடிகன் வந்தாலும் சிங்கத்தமிழன் சிவாஜி மாதிரி நடிப்பதற்கு இன்னும் ஒருவன் பிறக்க வேண்டும். அதனால்தான் எந்த நடிகருக்காவது இந்த மாதிரி ரைமிங் இருக்கா? எங்கள் தங்க ராஜா, எங்க ஊர் ராஜா, வெள்ளை ரோஜா, ரோஜாவின் ராஜா, திரையுலக ராஜா என்று எந்த நடிகருக்கும் கிடையாது. நம்ம சிங்கத்தமிழனுக்கு மட்டுமே உண்டு. அந்த ஒரே காரணத்தால் தான் நடிகர் திலகம் மறைந்து இருபத்தைந்து ஆண்டுகள் ஆனாலும் இன்றும் இவங்க சொன்னாங்க, தயவு செய்து புரட்சி தலைவரை பத்தி நான் நல்லா தான் சொல்ல போறேன், யாரும் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணக்கூடாது, கோச்சிக்க கூடாது. அந்த காலத்துல எப்படின்னா கலை உலக காவலர்கள் ரெண்டு பேர் தான். ஒண்ணு மக்கள் திலகம், இன்னொன்னு நடிகர் திலகம் தான். மக்கள் திலகம் படம்னா முதல்ல லோ கிளாஸ் தான் ஃபுல்லாகும். ரிக்ஷா தொழிலாளி, லாண்டி தொழிலாளி, மூட்டை தூக்குறவங்க, கஷ்டப்பட்டு உழைக்கும் தொழிலாளிகள்லாம் மக்கள் திலகம் படத்துக்கு வருவாங்க. ஹை கிளாஸ்லாம் நடிகர் திலகத்துக்கு ஃபுல்லாகும். அது ஒரு காலம். அந்த மாதிரி இருந்தவங்கெல்லாம் அவர் அரசியல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எல்லாம் பணக்காரன் ஆயிட்டான், எல்லாம் காலேஜ் ஓனர் ஆயிட்டான். பணம் வந்த உடனே அவங்க தலைவரை அவங்க மறந்துட்டான். ஆனா நம்ம ஆளுங்க இப்ப எப்படின்னு கேட்டா கஷ்டப்படுறவங்க நம்மால் பின்னால் இருக்கிறான். அதனால்தான் இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா நம்ம தலைவருக்கு நிகழ்ச்சி நடக்குதுன்னா எப்பவுமே ஏழ்மையா இருக்கிறவன் தான் வந்த வழியை மறக்க மாட்டான். அவன் தான் தான் நினைச்ச தலைவனை மறக்க மாட்டான். பணக்காரவன் பணம் வந்த உடனே தன்னை காட்டி கொடுத்தா தலைவனை மறந்துடுறாங்க. அதனால்தான் நடிகர் திலகத்துக்கு இதுவரை இந்த நிகழ்ச்சி நடக்குது. நானே சென்னையில இருநூத்தி ஐம்பது நிகழ்ச்சி நடத்திருக்கேன். இன்னைக்கு சிலோனுக்கு போக வேண்டியது.
இந்த சிவாவால தான் சிவால சிவாஜி நிகழ்ச்சியை கலந்துக்க முடியாம இங்க வந்து கலந்துக்கிட்டேன்னா சிவாஜி என்ற மூன்று எழுத்து மீது உள்ள ஒரு பக்தி தான். அந்த பக்தி எனக்கு மட்டும் இல்லை, உங்க எல்லாருக்கும் இருக்குது. இப்ப அடுத்தது உணவு என்ற மூன்று எழுத்து வரப்பொழுது எல்லாரும் சாப்பிட வேண்டுமாய் என் தலைவர் சிவாஜி மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். ஜெய்ஹிந்த்.
நடிகர் திலகமே எங்கள் கலை சிகரமே, சும்ம குரலோனே தமிழ் நடிப்பின் நகரமே, உலகம் போற்றும் உத்தமனே சிவாஜி கணேசனே, உன்னை போல் கலைஞன் இனி பிறப்பது சிவனே. காலமுள்ளவரை உன் புகழ் இருக்கும், கலை தாயின் மடியில் உன் இடம் இருக்கும். பராசக்தி நீதிமன்றம் அதிர்ந்தது அன்று, உன் பைந்தமிழ் வசனங்கள் பொழிந்தது இன்று. கண்களால் பேசும் வித்தைக்காரன் நீ.